வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் ப. மூவேந்திரபாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய பொழுது நாம் பொருட்பாலில் எழுபத்தி மூன்றாவது அதிகாரமாக உள்ள அவை அஞ்சாமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளை பற்றி அறியப் போகின்றோம். அவை அஞ்சாமை என்பதற்கு கற்றறிந்த சான்றோர்கள் முன்பு பேசுவதற்கு அஞ்சாது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் எழுநூற்றி இருபத்தி ஒன்பதாவது திருக்குறளுக்கு செல்வோம். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுவார். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் காண்போம். கற்றறிந்த சான்றோர்கள் நிறைந்த அவையில் பேசுவதற்கு ஒருவர் அஞ்சினால் அவர்கள் எத்தனை நூல்கள் கற்றிருந்தாலும் கூட அவர்கள் கல்லாதவரை விட கீழானவராக கருதப்படுவார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: கற்றறிந்த சான்றோர்கள் நிறைந்த அவையில் பேசுவதற்கு ஒருவர் அஞ்சினால் அவர்கள் எத்தனை நூல்கள் கற்றிருந்தாலும் கூட அவர் கல்லாதவரை விட கீழானவராக கருதப்படுவார் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், நாமும் வாழ்வில் வெற்றி காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.